சோ இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியனை மாறி இருக்காரு சோ சூரியன தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க ரெண்டு பேர்ட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க ஹீரோ சூர்யா அவர்கள் சேதோன்ட்டு இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் எஸ்கே நன்ட் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் தம்பிக்கு போன்ற அவர் டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்பாரு எஸ்கே நன்ட் வந்து டான்ஸ் மாமா கிட்ட வந்து பாடி லாங்குவேஜ் ஓகே சூப்பர் சோ இப்போ வந்து ஹீரோ சூரியன் ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா

அதை கூட யாருக்கும் விட்டு நானே தான் பண்ணுவேன் தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி விஜய் பண்ணலை விஜய் யூரும் அவன் பண்ண மாட்டேன் அதான் சார் நீக்கி வேறு ஏழை தம்பி அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும் சரிண்ணா ஓகே ஓகே மாமா படம் வந்து சூது கபூ ஓகே அண்ணே கூடுவிட்டு கூடு போயிடுறார் சூரியண்ண ஒரு நாள் எஸ்கே என்னோட பாடியில் உடம்புல இருந்தீங்கன்னா இல்லை என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் சேதனோட உடம்பு இருந்தீங்கன்னா இல்லை என்ன பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து குடிசு தம்பி உடம்பு போட்ட ஒரு பத்து அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நம்ம போய் மறுக்க உட்காந்துருவேன் மாமா உடம்பு போட்டா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேரு அட்வான்ஸ்லாம இந்திய பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு அப்படியே ஆண்டி உள்ள அமீர்கான என்ன மாமான்னு கேட்டு

கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்னா வந்துதான் அட்வைஸ் எல்லாம் ஒண்ணு இல்ல இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒண்ணு வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் மேல நிறைய பேர் பேரம்பு வச்சிருக்காங்க தொழில சின்சியரா பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியரா பண்ற ஒருத்தர் தொழில் என்னைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருக்கு பயம் அவசியம் இல்லாது சோ இன்னைக்கு போனா திரும்பி வந்துருவோமோ அப்படின்னு வேற ஒருத்தவங்க எப்படி பாக்குறாங்களோன்னு நினைச்சு சந்தோஷ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அவருக்கு எல்லாமே தெரியும் கிளியரா தான் போயிட்டு இருக்காரு நீங்க அவர் படங்கள் எல்லாம் பார்த்தாலே தெரியும் நம்ம சொல்ல தேவையில்லை ஒரு விஷயம் எங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது இல்லடா இப்போ இப்போ சோடு நடக்கம் எல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்க வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான் அவனுக்கு எதுவும் அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு ஏய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல தெரியும் தெரியும்ல எனக்கும் தெரியும் நீங்க பாருங்க அதான் புரியும் சைதாபேட்டை சைதாபேட்டையில வெண்ணிலா கமிழ் அடிக்கும்போது இரவு முழுவும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டிங்கான ஜர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை குடுத்துட்டு கண்டிப்பா நீங்க அவரைதான் கேட்கணும் அவர் ஈஸ்ட் மேன் கலர்ல இருந்து நடிச்சுட்டு இருக்காரு அவர் இல்லண்ணா இல்லண்ணே நம்ம சொல்றேன் சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாயில்ல தம்பி போஸ்ட் பண்ணி கூட இருக்காரு தம்பி அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்றோம் நான் அண்ணன்ட்ட என்னா அட்வைஸ் ஆல்ல இருந்தே நீங்க மேல் மேல் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீ நான் ஒரு கதை நாயனா மாறணும்னா எப்பயுமே விட்டுறாதீங்க ஏன்டா அவனை எங்க போனா கூட கூட்டிகிட்டே போயிருக்க இதை நான் சொல்லுவேன் ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை சூரியனோட ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும் இப்ப எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல வரணும்ன்றது எங்களோட ஆசை அந்த சைடு எங்களோட அன்பு மாமா இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்ப ஒரு அழகு முத்தமா சூரியன் எனக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துக்கோமா